ஹாய், இன்னைக்கு Kala Dheepam cooking channel என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேற்று சந்தைக்கு போயிருந்தேங்க. அங்கே பாலாக்கீரை விற்றுட்டு இருந்தாங்க. பாலாக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாலாக்கீரை. நான் இதை வந்து முழுசாகவே நம்ம முதல்ல கழுவிடணும். கீரை எப்போவுமே நம்ம அறுத்துட்டு கழுவுனோன்னா அந்த சத்துலாம் நமக்கு போயிடும். அதனால் நம்ம முழுசாக இருக்கும்போதே நல்லா அறுத்துட்டு இதை எடுத்துக்கலாம். கழுவி நல்லா அறுத்துட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு முடிச்சையும் நல்லா அறுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பாலாக்கீரை தொக்கு தாங்க செய்ய போகிறோம். எப்போ பார்த்தாலும் பாலாக்கீரையில் இந்த பருப்பை போட்டே தான் நம்ம வைப்போம். சரி, டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி தொக்கு செஞ்சு பார்க்கலான்னு செய்ய போகிறேன். வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொதல் இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா நாலு நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக ஒரு பத்து பத்து இருக்கும் சின்ன வெங்காயம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்படி நம்ம ரெண்டு வெங்காயமும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதில் ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி தக்காளி போட்டு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து காஷ்மீர் மிளகாலாம் போடலை, நார்மல் மிளகா நம்ம வீட்டில் இருக்குல்ல மிளகா பொடிக்கெலாம் அரைப்போம்ல, அந்த மிளகா தான் சேர்த்துக்கிற போகிறேன். நீங்கள் கலர் வேணும்னா காஷ்மீர் மிளகா சேர்க்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு மிளகா சேர்க்குறேன். எங்கள் வீட்டில் அதிகமாக காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் அஞ்சு மிளகா சேர்க்குறேன். நீங்கள் தேவைன்னா இன்னும் அதிகமாக சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட பட்டை மிளகா இல்லை அப்படின்னா நம்ம வரமிளகா தூள் இருக்குல்ல, அது போட்டும் செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் அளவு மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு மெயினே மல்லித்தூள் தாங்க, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பெருங்காயத்தூளும் சேர்த்தாச்சு. இப்போ அதை நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் நம்ம கொஞ்சமாக கீரை போட்டும் அரைக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பாருங்கள், அதில் எடுத்து வச்சுருக்கிறதுல ஒரு சும்மா இந்த இந்த அளவு எடுத்தால் போதும். எடுத்து நம்ம கீரையையும் சேர்த்து நல்லா அரைக்கும் போது அது இன்னும் நமக்கு கொஞ்சம் கெட்டியாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க, இதை மொதல் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நமக்கு தண்ணி ஊற்றிலாம் அரைக்க தேவையில்ல. இந்த தக்காளியும் அந்த கீரையில் உள்ள தண்ணி சத்தே போதும். தண்ணியெலாம் ஊற்றி அரைச்சிடாதீங்க, டேஸ்ட்டு மாறிடும். இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். ஒரு மூணு ஸ்பூனு, ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கடுகு பைத்தியம், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குவேன். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கடுகு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம நம்ம சாப்பிடும்போது நம்ம அப்படி அதை கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா பொரியுது. இப்போ ஒரு பட்டை மிளகாயை ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பது பத்து பூண்டு இருக்குங்க, ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு இருக்கும். நல்ல பெரிய சைஸ் பூண்டு தான். அதை இங்கே பாருங்கள், இப்படி சின்ன சின்னதாக நச்சு வச்சுருக்கேன். இப்படி நச்சு நம்ம செய்யும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம பேஸ்ட்டாக கூட அரைச்சி செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி போடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக கிடைக்கும் நமக்கு. இந்த சிம்லேயே வச்சு தான் நம்ம வெள்ளைப்பூடை வதக்கணும். அப்போ தான் எந்த குழம்புக்குமா இருந்தாலுமே நீங்கள் சிம்மில் வச்சு வெள்ளைப்பூடை வதக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வேமாவும் கருகி போகாது. பாருங்க, வெள்ளைப்பூடு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதை கழுவி நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. தண்ணியே இதில் சேர்க்கக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவு கையிலேயே நல்லா வலிச்சு போட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதும் நம்ம கீரை இதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கீரை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணிலாம் நம்ம சேர்க்கவே கூடாது. இந்த நேரத்தில் உப்பு மட்டும் செக் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் தேவையான அளவு தூள் உப்பு தான் சேர்க்குறேன். நமக்கு கீரையிலே தண்ணி அதிகமாக வரும், அதனால் தண்ணிலாம் சேர்க்க தேவையில்ல. தண்ணி சேர்த்தா கீரையோட டேஸ்ட்டே மாறிடும். கொஞ்சம் நல்லா தண்ணி தண்ணிலாம் பிரிஞ்சு வரட்டும். தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்லேயே வைங்க. சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதாங்க கீரையை நம்ம குக் பண்ணணும். ரொம்ப நேரம்லாம் குக் பண்ணக்கூடாது. சிம்லேயே இருக்கட்டும். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. தண்ணி நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
புளி உங்கள் தேவைக்கு அளவு நீங்கள் ஊற்றிக்கலாம். ரொம்ப புளிப்பாக சாப்பிட்டாலும் ஊற்றிக்கலாம். எனக்கு இந்த புளி அளவே போதும். அதனால ஒரு மூணு ஸ்பூன் அளவு நல்லா கெட்டியான புளி தண்ணி தான் ஊற்றிருக்கேன். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக இங்கே பாருங்கள், கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். அது லாஸ்ட்டாக அந்த கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கும் போது நல்லா சூப்பராக இருக்கும். புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வத்தி வரட்டும். தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு தடவை நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறுபடி மறுபடி பாலாக்கீரை கிடச்சா வாங்கி சாப்பிடுவீங்க. இதை சப்பாத்தி இல்லை இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பாலாக்கீரை கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.